என்ன ஒரு சத்தம் வந்து போனோம்.
இங்கே இங்கே இத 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 பிடிங்க, இத பிடிங்க, மனசு எடுக்குது.
இல்ல இல்ல இல்ல, நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன், விடுங்க.
இங்க மனசு எடுக்குதப்பா.
ஹலோ, ஓ நான் சிவமங்கள் தான் கதைக்கிறேன். ஓம் ஓம் ஓம், கொஞ்சம் பொறப்பா. தம்பியோ தம்பி இன்னும் வேலைக்கு போகல. நீங்கள் ஆபீஸுக்கு அடிச்சீங்களோ? ஆபீஸுக்கு அடிச்சா தம்பி எங்களோட நெஞ்ச நிக்குது. கொஞ்சம் பொறப்பா. ஆபீஸ்ல நான் நீங்கள் அவர் இல்லையேன்னு சொன்னவியோ இந்த மனசு விடாது.
போன கண்ட ஆச்சு. ஹலோ தங்கச்சி, நான் மலரந்தி கதைக்கிறேன். என்ன உம்மோட புருஷன் வேலைக்கு போட்டாரு? அவர் அங்க வேலைக்கு போறது. யாரோ ஒரு வெள்ளக்கார போட்ட கத்தியாம் அவவோட ஊர் சுத்த போறதுக்கு டாக்ஸி அடிச்சு போட்டு நிக்கிற.
இங்கே, கொண்டா.
காது புளிச்சு போச்சப்பா. சே சே ஒத்து புல அப்படி செய்யக்கூடாது நேர்.
கொண்டா.
இஞ்சியப்பா, உவர் காலம செய்த வேலை தெரியுமே.
என்ன
இப்படி புது சப்பாத்தையும் போட்டுக்கொண்டு ஷர்ட்டை ஒரு பத்து தரம் அயன் பண்ணி கண்ணாடிக்கு முன்னால போய் நின்று போத்து பார்த்து நிக்கே புள்ள நெச்சதான் ஏதோ உண்டைக்கு ஒரு திருக்கீஸ் விளையாட்டு விடா போறாருண்டு.
யோசனை? அப்பவும் யோசனை.
கதையை விட்டு தாங்க.
ஹலோ தங்கச்சி, இப்படி நீ கத்தினியண்டாமா? அவன் பாவி கத்திட்டு தானே போவான்.
இங்க, இங்க கொண்டா, கொண்டா. ஹலோ.
தம்பி நல்லா களைச்சு போனீர்.
மனசி வச்சுட்டு
இந்த பனிசு தான் குழந்தை நான் மத்தியானம் சாப்பிடுவோம் சாப்பிடுவன்
ஐயோ
தம்பி. நல்ல பனிசு தம்பி, காலமா பேக்கரியில வாங்கினது.
மனுஷன் உருட்டி உருட்டி புக்கெட்டுக்கு வச்சு போட்டு இஞ்சார எடுத்து தரு. அங்கிள், நான் காலமா சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீர், வக்கப்படாம சொல்லும்.
இங்க இங்க அண்டி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த மியூஸ்லி பார் எல்லாம் கொண்டு போறேன் சாப்பிட்டு.
இது பனிஸ், புது பனிசடா. எங்க காட்டும் பாப்போம், எங்க காட்டும் பாப்போம்.
இங்க, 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 இங்க.
கொஞ்சம் பொறும் பாப்போம். மியூசலி பாரா
என்ன பாக்குறீங்க?
நான் என்ன பாக்குறேன்? எங்க மியூசலி பாரா காண இல்ல, காண
என்ன? ஆ? இங்க அங்க கிடக்கல.
மலர் இஞ்சேப்பா ஒரு ஹேர் கிளிப் இருக்குது.
என்னப்பா ஜாங்க பாப்பம். இதப்பா மொட்டர் அந்த வெள்ளையை குத்துற குளிப்பப்பா.
வெள்ளக்காரர்
ஆ
இங்க பாருப்பா, இது என்ன லிப்ஸ்டிக்கு
அப்பா, உது அந்த நூட் நூட் கலர் இந்த வேற ஸ்டைலா எல்லாரும் அடிச்சு நிக்கிறோம். புது வெள்ளை பொட்டுகள் அடிக்கிறோம். புது தொடர்பு முந்திய போலதான்.
ஓம் போலான்னு இருக்கு. இன்னும் என்னென்ன இருக்கோ பட்டிக்குள்ள பாப்.
பேப்பர் கிளிப்பை பார்த்துட்டு ஹேர் கிளிப்புன்னு சொல்லுது. க்ளூ ஸ்டிக்கை எடுத்து போட்டு லிப்ஸ்டிக் சொல்லுது.